வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டம் சென்னை சேப்பாக்கம் எழிலக வளாகம் பழைய சம்பள கணக்கு அலுவலகம் எதிரில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீட்க, புற ஆதார முறையை ஒழிக்க, கிராமப்புற உதவியாளர் உரிமையை மீட்க, கிராம நிர்வாக அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திட, நில அளவர்களின் பணி சுமையை குறைக்க, நேரடி நியமன அலுவலர்களுக்கு விதிப்படி பதவி உயர்வு வழங்கிட, வருவாய் நிர்வாக ஆணையரக மற்றும் குடிமைப்பணி அலுவலர்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றிட உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா ஆர்ப்பாட்டம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வே. மகேந்திரகுமார் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்தில் தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் பி.கே. சிவக்குமார், தமிழ்நாடு குடிமைப்பணி அலுவலர் சங்கம் ஆர். முனியப்பன், தமிழ்நாடு வருவாய்த்துறை குரூப் 2 நேரடி நியமன அலுவலர் சங்கம், தமிழ்நாடு தாசில்தார் துணை தாசில்தார் சங்கம் வி. சுந்தரராஜன், தமிழ்நாடு வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு வருவாய் நிர்வாக ஆணையரகம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் பேரிடர் அபாய குறைப்பு முகமை பணியாளர் சங்கம் பி.வி. ஆனந்த், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் ஆர். முருகன், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் எஸ். தில்லை கோவிந்தன், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம பணியாளர் சங்கம், தமிழ்நாடு கிராம உதவியாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம் எஸ். பழனி மற்றும் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் 15 அம்ச கோரிக்கையை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜெய ராஜ ராஜேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்திற்கிடையில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வே. மகேந்திரகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
யுஎல்டி, யுஎல்சி போன்ற பணியாளர்களுக்கு மொத்தம் அவருடைய இருக்கையின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. ஆரம்பத்தில் 1980ல் போர்ட் ஆஃப் ரெவன்யூ எப்படி இருந்துச்சோ அதே நிலைமை இன்றும் தொடர்கிறது. எண்ணிக்கையின் அடிப்படையில் குறுவட்டங்கள் இப்பொழுது பிரிக்கப்பட்டுள்ளது. எங்களின் கோரிக்கையை ஏற்று அதுபோல் வட்டங்கள் பிரிக்கப்படுகின்றன, மாவட்டங்கள் பிரிக்கப்படுகின்றன. அதற்கேற்ற பணியாளர்கள் கீழே கொஞ்சம் மாற்றியமைத்து அதற்கு தேவைப்படும் அளவிற்கு உயர்த்தப்படுகின்றனர். ஆனால் தலைமை அலுவலகத்தில் இவை அனைத்து கோப்புகளையும் பார்க்கக்கூடிய சிஆர்ஏ, சிஎல்ஏ போன்ற தலைமை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பதவியிடங்கள், பணியிடங்கள் உயர்த்தப்படுவதில்லை. இதனால் கிட்டத்தட்ட இங்கு பணிபுரியக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கான பணி வரன்முறை, எங்களுக்கு சொல்லக்கூடிய எங்களுடைய கோப்புகள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் 15 ஆண்டுகளாக காலதாமதமாக இருக்கிறது. அது குறிப்பாக அலுவலர்கள் ஒருவர் இறந்தால் அது கருணை அடிப்படை நியமனத்தில் கிராம உதவியாளராக இருப்பவர்களுடைய குழந்தைகளுக்கு அதே கிராம உதவியாளர் பணியிடம் வழங்க வேண்டும் என்ற ஒரு அரசாணையை வெளியிட்டிருப்பது முற்றிலும் வெட்கக்கேடானது. சமூக நீதி அடிப்படையில் அவருடைய குழந்தை அப்ப அந்த வேலை தான் பார்க்கணுமா? அவர்கள் படித்த படிப்புக்கு ஏற்றவாறு குறைந்தபட்ச வேலையை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பிரதான கோரிக்கையாக அதில் முன்வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் இன்று தமிழக அரசு திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் வருவாய்த்துறை அலுவலர்களோடு பணிபுரியக்கூடிய கிராம நிர்வாகிகள், உதவியாளர்கள் பெரும்பங்கு வகிக்கின்றனர். அந்த பெரும்பங்கில் அவருடைய பங்கை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் அவர்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படுவது ஏற்புடையதல்ல. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட வட்டாட்சியர் இவர்கள் தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியெல்லாம் பார்க்கும். இந்த தேர்தல் பணி பார்க்கும்போது இந்த தேர்தல் பணியில பாரபட்சமாகவும் அதே மாதிரி தேர்தல் பணியில வழங்கக்கூடிய அந்த உதவியாளர்கள் அடிப்படையில் உள்ள அந்த அவங்களோட பணியாளர்களுக்கு வழங்கக்கூடிய டி பிரிவு ஊதியத்தை கேட்டு அவங்க தனிப்பட்ட முறையிலையும் சரி, இல்ல இந்த கூட்டமைப்பு சார்பும் சரி, எண்ணற்ற போராட்டங்களை, காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரதம், பல போராட்டங்களை இதே இடத்தில் நடத்தி வைந்தும் இன்னும் செவி சாய்க்காமல் ஒரு அரசாணையை குத்துமதிப்பாக இந்த அரசு வெளியிட்டுள்ளது. எந்த